Milky Mist, sweet and condensed milk.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam digital திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. சட்டமன்ற தேர்தல் 2026க்கு முன்பாக தமிழ்நாட்டின் அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. amitshah அது விஷயமாக இன்று இரவு, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு சென்னை விமான நிலையத்தில் இறங்குகிறார். அவர் வந்திறங்கும் நேரத்துக்கு 12 மணி நேரம் முன்பாக, அதாவது இன்று காலை 10 மணி அளவிலேயே பாட்டாளி மக்கள் கட்சியில் சில அதிர்வுகள் ஆரம்பித்து விட்டன. அக்கட்சியின் நிறுவனர் dr ramadoss இன்று வியாழக்கிழமை, அவர் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தைலாபுரம் தோட்டத்தில் விழுப்புரம் மாவட்ட பத்திரிகையாளர்களை கூட்டி வார வாரம் ஒரு சந்திப்பு நடத்துவார். அது வழக்கமாக நடத்துறது. அதே போல இன்று நடந்த அந்த சந்திப்பிலே அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர் செயல் தலைவராக நியமிக்கப்படுகிறார். நானே, அதாவது டாக்டர் ராமதாஸே இனி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் பிளஸ் தலைவர் என்ற இரண்டு பொறுப்பிலும் இருப்பேன் என்று கூறினார். என்ன திடீர்னு இந்த அறிவிப்பு என்று பத்திரிகையாளர்கள் கேட்டபோது, சில விஷயங்களை வெளியே சொல்லலாம், சில விஷயங்களை சில காரணங்களை வெளியே சொல்ல முடியாது என்றும் dr ramadoss பதிலளித்திருக்கிறார். கூட்டணி பற்றி இனி நீங்க தான் முடிவெடுப்பீங்களா என்று கேட்டபோது, பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய தலைவராக நான் இப்போதான் ஆகியிருக்கேன், இனிமே நிர்வாக குழு, செயற்குழு, மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் ஆலோசித்து நான் முடிவெடுப்பேன் என்று dr ramadoss இன்று அறிவித்திருக்கிறார். இதற்கும் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah இன்று இரவு சென்னை வந்து நாளை தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களை சந்திப்பதற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். என்ன ஆச்சு? தைலாபுரம் தோட்டத்தில் என்ன நடக்கிறது? ஏற்கனவே டாக்டர் ராமதாசுக்கும் டாக்டர் அன்புமணிக்கும் இடையில் கடந்த 2024 டிசம்பர் இறுதியிலே நடந்த அந்த புத்தாண்டு பொதுக்குழுவில் மேடையிலேயே பகிரங்க மோதல் வெடித்தது. அவர் dr ramadoss அவருடைய பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக அந்த கூட்டத்திலே அறிவித்தார். அப்போது அன்புமணி மேடையிலேயே எதிர்ப்பு தெரிவித்தார். அவர் எப்ப கட்சியில் வந்து சேர்ந்தாரு என்றெல்லாம் கேள்வி கேட்டார். அதற்கு dr ramadoss, இது ஏன் கட்சி, நான் எடுக்கிறதா முடிவு, இஷ்டம் இருந்தால் இரு என்று மேடையிலேயே அன்புமணியை நோக்கி ஒரு எச்சரிக்கை விட்டார். இதெல்லாம் நாம் அறிந்ததுதான். அதற்கு பிறகு அன்புமணி தன்னுடைய பனையூர் இல்லத்திலே மாவட்ட செயலாளர்களை அழைத்து அவராக ஆலோசனை கூட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார். சில நாட்களில் குடும்பத்தினர் பஞ்சாயத்து பண்ணி இந்த பிரச்சனை முடிக்கப்பட்டது. ஆனால் முகுந்தன் இளைஞரணி உடைய புதிய மாநில தலைவராக அவர் தொடர்ந்து அவர் செயல்பட்டுத்தான் வருகிறார். ஆனால் முகுந்தனை அன்புமணி இன்னமும் அங்கீகரிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் இன்று காலை திடீரென dr ramadoss இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நேற்று இரவு என்ன நடந்தது என்று நாம் தைலாபுரம் வட்டாரத்தில் விசாரித்த போது, கடந்த டிசம்பர் இறுதியில் தொடங்கிய இந்த மோதல்ங்கிறது எது அப்படின்னா, கூட்டணி விஷயத்தில் நம்முடைய முதன்மை கூட்டணி, நம்முடைய முதன்மை பங்காளர் யார் என்பதில் தான் இருவருக்கும் கருத்து வேறுபாடு. நம்முடைய முதன்மை பங்காளர் அதிமுகவாக இருக்க வேண்டும் என்பது டாக்டர் ராமதாஸின் விருப்பம். ஆனால் டாக்டர் அன்புமணியோ நம்முடைய முதன்மை பங்காளராக bjp இருக்க வேண்டும் என்ற விருப்பம். இதில் தான் இருவருக்கும் முரண்பாடு அப்போதும் நடந்தது, இப்போதும் அதுதான் கடந்த 4 மாதங்களாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த விஷயத்தில் இன்று இரவு சென்னை வரும் amitshah நாளை காலை, அதை ஏப்ரல் 11ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களை சென்னையிலே ஐடிசி சோலா ஹோட்டலில் சந்திக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்ற முறையில் டாக்டர் அன்புமணியும் நாளை amitshahவை சந்திக்க செல்கிறார். அது சம்பந்தமாகத்தான் நேற்று இரவு, அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி இரவு அன்புமணியும் டாக்டர் ramadossும் போனில் உரையாடி இருக்கிறார்கள். அப்போது அன்புமணி என்ன சொல்லியிருக்கிறார்னா, 2024 அவர் என்ன சொன்னாரோ அதுதான் இப்பயும் சொல்லியிருக்காரு. நமக்கு வந்து பாஜக தான் தேவை, அதிமுகவுடைய தயவை விட நமக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தயவு தான் தேவை என்ற அந்த லைன்ல தான் அன்புமணி இருக்காரு. அப்போது டாக்டர் ramadoss என்ன சொல்லியிருக்காருன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் அதிமுகவோடு கூட்டணி வைத்தோம், சில சட்டமன்ற உறுப்பினர்களை நாம் வெற்றி பெற்றோம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் CV Shanmugam டெல்லியிலேருந்து வந்து நேராக மெட்ராஸில் வந்து இறங்கி நேராக என்னை பார்க்க இங்கே தோட்டத்துக்கு வந்தார். அப்போது எல்லாம் பேசி முடித்த நிலையில் திடீரென நீ, அதான் நீனா அவர் அன்புமணி சொல்றார், நீ வந்து bjpயோட போய் சேர்ந்து அங்கே வந்து கூட்டணியை இறுதி செய்துட்டிய, இந்த நிலையில் நான் வந்து எடப்பாடிக்கு என்ன பதில் சொல்றது, எனக்கு பெரிய சங்கடமாக போச்சு என்ற நிலையில் நம்முடைய முதன்மை கூட்டாளி பிரைமரி பார்ட்னர் வந்து அதிமுகவாகத்தான் இருக்க வேண்டும் என்பது டாக்டர் ramadossின் வாதம். ஏனென்றால் பாஜக உனக்கு மத்திய அமைச்சர் பதவி தருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றி விட்டார்கள், நமக்கு எந்த விதமான உதவியையும் அவர்கள் செய்யவில்லை. இதையெல்லாம் விவாதித்த டாக்டர் ramadoss நாளை மறுநாள், அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி நீ amitshahவை சந்திக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். நாம வந்து அதிமுகவோட தான் கூட்டணி வச்சிருக்கோம், bjpயோட கூட்டணி வைக்கல. இதை சொன்னாதான் இங்கே இந்த மாநிலத்தில் அரசியல் எடுபடும். அதனால நாம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து கூட்டணி பேசுவோம் என்பதுதான் டாக்டர் ramadossின் நிலைப்பாடு. ஆனால் அன்புமணி இல்லை, நான் amitshahவை சந்திக்கப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருந்தால்தானே amitshahவை சென்று சந்திப்பாய், நான் உன்னை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்ற பதவியை நீக்கி செயல் தலைவராக ஆக்கிவிடுகிறேன் என்ற எண்ணத்தில் தான் இன்று காலை அந்த அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது உடனடியாக அக்கறையில் இருக்கிற டாக்டர் அன்புமணிக்கு அவர் பத்திரிகையாளரை சந்தித்து அதை தொலைக்காட்சிகளில் வந்த பிறகுதான் டாக்டர் அன்புமணிக்கே இந்த விஷயம் தெரியும் என்கிறார்கள். இது சம்பந்தமாக அங்கங்கே விவாதங்கள் ஏற்பட்டன. உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் திண்டுக்கல்லை சேர்ந்த திலகபாமா உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே ஜனநாயகம் கொல்லப்பட்டு விட்டது என்று டாக்டர் ramadossையே எதிர்த்து ஒரு பதிவை போட்டார். அவர் உடனடியாக எல்லாரும், அதாவது முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் டாக்டர் அன்புமணிக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று எதிர்பார்த்து பாமா அந்த பதிவை போட, ஆனால் அதற்கு பெரிய அளவு ஒன்றும் வரவேற்பு இல்லை. அதனால் என்ன செஞ்சார், உடனே விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற தைலாபுரம் தோட்டத்துக்கு இன்று மாலையே திண்டுக்கல் திலகபாமா அங்கே சென்று டாக்டர் ramadossை சந்தித்து அவர் காலிலே விழுந்து விட்டார். ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் போட்டேன், அவர் மேலே இருக்கிற அன்புலையும் உங்கள் மேலே இருக்கிற அந்த மரியாதையிலையும் நான் இது போல் போட்டேன், என்னை மன்னிச்சிருங்க என்று சொல்லி டாக்டர் ராமதாஸின் கால்களில் விழுந்து விட்டார் திலகபாமா என்று சொல்கிறார்கள். அதே நேரம் இன்று மாலை டாக்டர் ராமதாஸின் மகள்கள் காந்தி, கவிதா ஆகியோரும் அங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களும் டாக்டர் ராமதாஸை சமாதானப்படுத்தும் முயற்சியிலே இறங்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே காந்தி, கவிதா ஆகிய டாக்டர் ராமதாஸின் மகள்கள் என்ன சொன்னார் என்றால், நீங்கள் இருக்கும்போதே எங்களெல்லாம் ஓரங்கட்டுறாரு, அவருடைய மனைவி சௌமியாவை தான் அவர் முன்னிறுத்துறாரு, சௌமியாவை தான் அவர் கட்சியிலும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர அவர் விரும்புகிறாரு என்று சொல்லி சில புகார்களை அப்போது வாசித்தார்கள். அந்த அடிப்படையில் தான் முகுந்தனை ramadoss இளைஞரணி புதிய தலைவராக அப்போது நியமித்தார். அதையும் அன்புமணி வெளிப்படையாக எதிர்த்தார். இந்த நிலையில் ஏன் இப்படி நீங்கள் டக்குன்னு மீன் முடிவெடுக்கிறீங்க, இவ்வளோ கோவப்பட வேண்டாம் என்று இன்று மகள்களும் டாக்டர் ராமதாஸை அவரது தைலாபுரம் தோட்டத்துக்கு சென்று சமாதானப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் காலை முதல் மாலை வரை இவ்வளவு நடந்திருக்கிறது. அன்புமணி இது பற்றி எந்த கருத்தும் இன்று மாலை வரை அவர் வெளியிடவில்லை. அன்புமணியை சந்திக்க சில முக்கிய பாமக நிர்வாகிகள் அவருடைய அக்கறை வீட்டுக்கு சென்று அக்கறையோடு அவரிடம் பேசியிருக்கிறார்கள். நாங்கள் வேணால் எதிர்த்து ஏதாவது சொல்லட்டுமானா, யாரும் எந்த எதிர்ப்பும் எனக்கு ஆதரவாகவோ ஐயாவுக்கு எதிராகவோ யாரும் பேச வேண்டாம், என்ன, அதனால யாரும் எந்த எதிர்ப்பும் ஐயாவுக்கு காட்ட வேண்டாம், அவராகவே மீண்டும் சமாதானமாகி வந்து விடுவார் என்று டாக்டர் அன்புமணி இன்று தன்னை சந்தித்த நிர்வாகிகளிடம் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இதுதான் இன்று நேற்று இரவு நடந்த அலைபேசி உரையாடல், இன்று காலை நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, அதற்கு பிறகு நடந்த இந்த விஷயங்கள், தைலாபுரம் தோட்டத்திலே நடந்த சமாதான இந்த படலங்கள், இதெல்லாம் சேர்த்து நாளை அன்புமணி செயல் தலைவராக, பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராகவே amitshahவை சந்திப்பாரா என்ற ஒரு விவாதம் தொடர்ந்து இன்று இரவு வரை பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது. முதன்மை கூட்டாளி அதிமுகவா பாஜகவா என்பதுதான் dr ramadoss அவர்களுக்கும் டாக்டர் anbumani ramadoss அவர்களுக்கும் இடையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை என்கிறார்கள் தைலாபுரம் வட்டாரத்தில். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.